மாடுகளில் வந்து அவன் வெட்ட போகிறான். பசு மாடை வந்து வெட்ட போகிறப்ப அந்த மாடு வந்து பசுமாடு வந்து சிரிச்சுதாமா. சிரிச்சோன்னா இவனுக்கு, ஏ என்ன நான் உன்னை வெட்ட போகிறேன், நீ வந்து சிரிக்கிற அப்படின்ட்டு வந்து அந்த பசுமாட்டுக்கிட்ட கேட்குறான். அதுக்கு வந்து அந்த மாடு சொல்லிச்சான், எந்த பாவமே பண்ணாத உங்களுக்கு உபயோகமாக வாழ்ந்த எனக்கே இந்த நிலைமைனா எல்லா பாவமும் பண்ணுற உங்களுக்கு என்ன நிலைமைன்னு யோசித்தேன். மனித வர்க்கத்துக்கு தாய்ப்பால் இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் என் ரத்தத்துலேருந்து பாலாக கொடுத்தேன், அதுலேருந்து நீங்கள் தயிர் மோர் வெண்ணெய் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க. ஆனால் நீங்கள் வந்து என்ன வந்துன்னா என்னை வளர்த்தவனும் சரி, இப்போ வெட்ட போகிற நீயும் சரி, உன்னுடைய சுயலாபத்துக்காக வந்து என்னை வெட்ட போகிறீங்க. இப்போ என் சாவே வந்து இப்படி இருக்குதுன்னா உன்னுடைய சாவு எவ்வளோ கொடூரமாக இருக்கும்னு யோசனை பண்ணேன், அதை நினச்சி தான் நான் சிரித்தேன் அப்படின்னு சொல்லிச்சாமா.